அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய இந்த பாரத தேசத்துல பல வித்தியாசமான கோவில்களும் அதிசயம் நிறைந்த ஆச்சரியம் ஊட்டக்கூடிய பல கோவில்களும், மலை கோவில்கள், குன்று கோவில்கள், குகை கோவில்கள், கடலோரத்துல கட்டப்பட்ட கோவில்கள், நீர்வீழ்ச்சிக்கு அருகில கட்டப்பட்ட கோவில்கள் அப்படின்னு பல வித்தியாசமான அற்புதமான இடங்களை பத்தி பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த வீடியோல நம்ம பார்க்க போற nishkalank mahadev கோவில் ரொம்பவும் தனித்துவமானது. கடலுக்கு அடியில கட்டப்பட்ட கோவில் இது. இது கடலுக்கு அடியில புதைந்து இருப்பதாகவும் நம்பப்படுது. கடற்கரையில இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுல அரபிக்கடலுக்கு உள்ள இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நடுக்கடலில் நடந்து போய் சாமியை வணங்க முடியுமா? இது சாத்தியம்தானா? இது இயற்கையோட இயல்பா இல்ல இறைவனின் திருவிளையாடலா? இப்படிப்பட்ட ஒரு கோவில் உண்மையாலுமே இருக்கா? இந்த கோவிலுடைய தல வரலாற்றையும் இந்த கோவில் தோன்றியதன் புராண கதைகளை பற்றியும் இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி முதல் முறையாக நீங்கள் எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். அதோட இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல மலைகள் தாண்டி, பல ஆறுகள் கடல்கள் தாண்டி, பல்லாயிரக்கணக்கான மைல்கள் தாண்டி அந்த இறைவனை தரிசிக்கிறதுக்காக நாடுகள் கண்டங்கள் எல்லாம் தாண்டி போகிறோம். இந்த ஸ்தல இறைவனை தரிசிக்க நடுக்கடலில் நடக்கணும் அப்படின்றது தான் நியதி. குஜராத் மாநிலத்தில் பாவ்நகரில் அகமதாபாத்தில் இருந்து சுமார் நாலு மணி நேர பயணத்துக்கு அப்புறமா இந்த திருக்கோயிலை அடைய முடியும். இந்துக்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது காசி யாத்திரை செல்லணும் அப்படின்னு விரும்புவாங்க. அதே மாதிரி ஜெயினர்கள் ஒரு முறையாவது பாவ்நகரில் இருக்கிற பாலிதானாவுக்கு செல்லணும் அப்படின்றது அவர்களுடைய நியதி. பாவ்நகரில் பாலிதானா மலைக்குன்றின் உச்சியில மூவாயிரத்துக்கும் அதிகமான சலவை கற்கள் கோவில்களாக கட்டப்பட்டிருக்கு. மூவாயிரம் படிக்கட்டுகளை கடந்து மூவாயிரத்திற்கும் அதிகமான சலவைக்கல் கோவில்கள் கட்டுமானம் எப்படி சாத்தியமானது அப்படின்றது இன்று வரை புரியாத புதிராகவே இருக்கு. அதனையும் காட்டிலும் பாலிதான மலைக்குன்றுக்கு அடியில கோடி கோடியாய் செல்வம் கொட்டி கிடக்க அதை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு துறவிகளாகிற சேட்டு வீட்டு பெண்களை நம்மளால அங்க போனா பார்க்க முடியும். ஜைனா துறவிகளுக்கான மடங்கள் கூட இங்கு அமைக்கப்பட்டிருக்கு. ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமான தனி இடங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கு.
அவர்களுக்கான தனி பொது சமையல் கூடங்கள், ஆதிகால வழக்கப்படி பிச்சை பாத்திரம் ஏந்தி போய் உணவு பெறுதல், தலைமுடியை தாங்களே ஒருவித இயற்கை முறையில கைகளால் பிடுங்குதல், நாள்தோறும் மூவாயிரம் படிகளில் ஏறி இறங்கி வழிபாடு நடத்துதல் அப்படின்னு முற்றிலும் துறவு வாழ்க்கையை பார்க்க கிடைப்பதும் ஒரு விதமான ஆச்சரியத்தை தூண்டும் விதமா அமைஞ்சிருக்கு. பாவ் நகர்ல இருந்து வெறும் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கடற்பரப்பு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு பேர் கோலியக். நாம அங்க போய் நிற்கும் போது பல அடி உயரமான கடல் அலைகள் எழும்பி நம்மளை மிரட்டுற மாதிரி காட்சிகள் தோன்றும். கடலுக்கு நடுவுல ஒரே ஒரு கம்பி முனை மட்டும் லேசாக தெரியும். இங்க எங்கப்பா கோவில் இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணமே நமக்கு தோன்ற ஆரம்பிக்கும். கடலுக்கு நடுவே எப்படி போகணும், போக முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணமும் வரும். அலையோ மூர்க்கமாக அடிக்குதே அப்படின்னோ நம்மளை இழுத்துட்டு போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தோட கலந்து தவிதவிப்பும் தெரியும். நேரம் போக போகத்தான் கொஞ்சம் பொழுது சாய சாயத்தான் அந்த அதிசயமான நிகழ்வு அரங்கேறும். மெல்ல மெல்ல அலைகளின் ஆக்ரோஷம், அலைகளின் உயரம் அப்படியே தணிய தொடங்கும். கொஞ்ச நேரத்துல அப்படியே மிரட்டிய அடிகள் பின்னோக்கி போகத் தொடங்கும். இப்படி அலைகள் பின்னோக்கி போக ஆரவாரமாய் பக்தர்கள் கூட்டமும் கடலுக்குள்ள இறங்கி பயணத்தை தொடங்குவாங்க. ஒரு கட்டத்துல அலைகள் கண்ணுக்கே தெரியாம காணாம போயிடும். ஆனா நடுக்கடலில் நம் கண் முன்னே பிரம்மாண்டமான கற்கோவிலின் எச்சங்கள் சிவலிங்கங்களோடு தெரியும். முன்னாடி பார்த்த கம்பு போன்ற முனை மிக பெரிய கொடிமரமாய் பிரமிப்பூட்டும் வகையில் அமைஞ்சிருக்கும். நடுக்கடலில் நடந்து போய் எப்போது அலை திரும்ப வருமோ, என்ன ஆகுமோ அப்படின்ற திகிலோடு பூஜை செய்யும் பக்தர்கள் கூட்டம் அதிகம். அதிகபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம்தான். எச்சரிக்கை குரல் ஒலிக்குதோ இல்லையோ, அதுவரை காணாமல் போயிருந்த அந்த அலைகள் மறுபடியும் கோவிலை நெருங்கும். நம்மை கடற்கரை நோக்கி ஓடவிடும். கடற்கரையில் இருந்து திரும்பி பார்த்தால் நாம் ஏறி நின்று வழிபாடு செய்த கோவிலை காணாமல் போகச் செய்திருக்கும் இந்த பிரம்மாண்ட பேரலைகள். இது நித்தம் நித்தம் குஜராத்தின் பாவ்நகர் கோயில் கடற்கரை பரப்பில் அரங்கேறி கொண்டுதான் இருக்கு. நடுக்கடல்ல சிவ ஆலய வழிபாடு அனுபவத்தை தெய்வத்தின் பேரருளாக கொண்டாடுறாங்க பக்தர்கள். அதே நேரத்துல கடல் உள்வாங்குதல் அப்படின்ற இயற்கை நிகழ்வின் அடிப்படையில தான் இது சாத்தியம் அப்படின்றது அறிவியல்.
ஆனா இந்த கோவிலுக்கு ஒரு புராண கதைகளும் உண்டு. இது மகாபாரத தொடர்பை கொண்டு அமைஞ்சிருக்கு. மகாபாரதத்துல கிருஷ்ணரை இடம் மாற்றி வைப்பதற்காக சென்ற வாசுதேவருக்கு எப்படி கடல் அலைகள் வழி விட்டதோ அதே மாதிரி இந்த சிவனை தரிசிக்க செல்லும் பக்தர்களுக்கு கடல் அலைகள் உள்வாங்கி வழிவிடுது. இந்த கோவில் பாண்டவர்களால கட்டப்பட்டது அப்படின்னும் இந்த கோவிலோட வரலாறு மகாபாரத சகாப்தத்திற்கு முந்தையது அப்படின்னும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பாண்டவர்கள் ஐவரும் கௌரவர்கள் நூறு பேரையும் கொன்று போரில் வெற்றி பெற்றனர். ஆனா பாண்டவர்கள் தங்கள் சொந்த உறவினர்களை கொன்றதுனால அவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இதனால கவலையடைந்த பாண்டவர்கள் கிருஷ்ணரை சந்தித்து தங்கள் பாவங்களை போக்க வழி கேட்டாங்க. அப்போ கிருஷ்ணர் அவர்களுக்கு ஒரு கருப்பு கொடியையும் ஒரு கருப்பு பசுவையும் கொடுத்து பாண்டவர்களை பின்பற்றும்படி சொன்னாங்க. கொடியும் பசுவும் வெள்ளையாக மாறும் தருணத்துல அவர்கள் மரணிக்கப்படுவார்கள் அப்படின்னும் மன்னிப்பு பெற்று பிறகு சிவபெருமானை நினைத்து தவம் செய்யும்படியும் கிருஷ்ணர் அறிவுறுத்தி இருக்காரு. அதன் பிறகு பாண்டவ சகோதரர்கள் எங்கு சென்றாலும் தங்களோடு அந்த கொடியையும் பசுவையும் அழைத்து சென்றனர். பல நாட்கள் பல மாதங்கள் வெவ்வேறு இடங்களுக்கு நடந்து சென்றாங்க. ஆனா அந்த பசு மற்றும் கொடியின் நிறம் மாறவே இல்லை. இறுதியா கோலியா கடற்கரை வந்தபோது மாடு மற்றும் கொடி இரண்டும் வெள்ளை நிறத்தில் மாறியது. பாண்டவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் ஐந்து சகோதரர்களும் ஆழ்ந்த தவம் செய்து சிவபெருமானை நினைத்து தியானம் செய்தனர். அவர்களின் தவத்தால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் சகோதரர்கள் ஒவ்வொருவருக்கும் சிவலிங்க வடிவில் காட்சியளிக்க முடிவு செய்தார். அவர்கள் தியானம் செய்யும் போது ஒவ்வொரு சகோதரன் முன் ஒவ்வொரு லிங்கம் தோன்றியிருக்கு. எனவே இந்த கோவிலில் ஐந்து சுயம்பு லிங்கங்கள் உருவானது. இதை கண்டு மகிழ்ந்த பாண்டவர்கள் ஐந்து லிங்கங்களையும் மிகுந்த பயபக்தியோடு வழிபட்டாங்க. இந்த கோவிலின் முக்கிய கடவுள் சிவபெருமானின் nishkalank mahadev அப்படின்னு அழைக்கப்படுறாரு. nishkalank அப்படின்னா சுத்தமான, தூய்மையான, குற்றமற்ற, பரிசுத்தமான அப்படின்னு பொருள். பாண்டவர்கள் ஆவணி மாத அமாவாசை நாளில் nishkalank மகாதேவ நிறுவியதா சொல்லப்படுது. எனவே பத்ராவி அப்படின்னும் பிரபலமா அறியப்படும் புகழ்பெற்ற திருவிழா இந்த மாசத்துல அமாவாசை தினத்தன்னைக்கு நடத்தப்படுது. அனைத்து ஐந்து சிவலிங்கங்களும் ஒரு சதுர மேடையில் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒரு நந்தி உள்ளது. அதோட இங்கு ஒரு குளமும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குளத்துக்கு பாண்டவர் குளம் அப்படின்ற பேரு வழங்கப்படுது. இந்த பிரதான கோயில் தண்ணீரால் சூழப்பட்ட ஒரு சிறிய நிலத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல அமாவாசை சமயத்துல பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்கள்ல அலைகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்றத நம்ம எல்லோரும் அறிவோம். அலைகள் குறையும் வரை பக்தர்கள் காத்திருந்து இறைவனை தரிசனம் செய்து செல்வார்கள். மேலும் தங்கள் முன்னோர்களுடைய சாம்பலை இந்த நீரில் கரைப்பதன் மூலம் முக்தி அல்லது மோட்சத்தை அடைவாங்க அப்படின்றது ரொம்ப பலமா நம்பப்படுது. இது தவிர கோயிலோட இறைவனுக்கு பால், தயிர், முழு தேங்காய் பிரசாதமா வழங்கப்படுது. இந்த கோவிலோட கொடி ஒரு போதும் அலைகளால மூழ்கடிக்கப்பட்டது கிடையாது. அது மட்டும் இல்லாம குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான மக்களை கொன்ற மிக மோசமான நிலநடுக்கத்தால் கூட இந்த கோவிலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை. கடலுக்கு நடுவுல கடல் அலைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல கட்டப்பட்டு இருக்கிறதுனால இது உண்மையாவே அதிசயமான கோவிலாகும். ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பக்தர்கள் கோயிலுக்குள்ள நுழைய கடல் எப்படி வழிவிடுது அப்படின்றது இன்னும் பெரிய மர்மமாவே இருக்கு. இந்த கோவிலுக்கு செல்ல எல்லா நாட்களும் உகந்த நாளாக இருந்தாலும் மார்ச் முதல் ஜூலை வரையிலான காலமே சிறந்த காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோல இந்த கோவிலுடைய வரலாற்றையும் இந்த கோவில் எப்படி உருவானது அப்படின்றத பத்தியும் மகாபாரதத்துக்கும் பாண்டவருக்கும் இடையேயான இந்த கோவிலுடைய உறவை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி அதிசயம் நிறைந்த இந்த கோவிலுக்கு நீங்க போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து உங்களால பார்க்க முடியும். நன்றி.